அவன் தன்னையே அடிக்கடி, அப்பெல்லாம் கண்ணாடி கிடையாது, அடிக்கடி தன்னையே பற்றியே நினைப்பான். தன் அழகை பற்றி, தன்னையே தன்னை பற்றியே நினைத்து கொண்டிருப்பான். மற்றவனா நீ அழகா இருக்கன்னு சொன்னா நான் அதை விட அழகா இருக்கிறேன்னு தன்னையே தன் அழகை பற்றியே நினைத்து கொண்டிருப்பான். ஒரு நாள் அவன் ஒரு தடாகத்திலே, ஒரு குளத்திலே முன்னாடி பார்த்துருக்கும்போது அவன் பார்த்தான், தன்னுடைய அந்த கு- குளத்துல அந்த என்ன சொல்றது, ரிஃப்ளெக்ஷனுக்கு என்ன சொல்றது, ஆ பிம்பம். அந்த பிம்பத்தை பார்த்தான். பார்த்து அது அவ்வளோ அழகா இருந்தது. அந்த பிம்பத்தோடு அப்படியே ஒன்றித்து போய் அப்படியே தண்ணியோட விழுந்து தண்ணியில போய் செத்துட்டான். அதுலேருந்து தான் ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை வந்திருக்கு, நர்சிசிஸ்டிக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு ஆங்கிலத்தில். அதாவது தன்னை பற்றியே நினைப்பு, தன்னையே பெருமைப்படுத்திக் கொள்வது, தன்னையே பெருமைப்படுத்திக் கொள்வது. அதாவது பவுலடிகளார் சொல்றாரு, யாரேனும் பெருமைப்பட வேண்டும் என்றால் எப்படி பெருமைப்பட வேண்டும்? ஆண்டவரில் பெருமைப்படட்டும், ஆண்டவரில் பெருமைப்படட்டும், ஆண்டவரில் பெருமைப்படட்டும். அதை பத்தி நம்ம பிறகு பார்ப்போம். முதல் வாசகத்துல யோவான் அழகா சொல்றாரு. நம்ம மறைக்கல்வியில படிச்சிருக்கிறோம், சாவான பாவம் எத்தனை வகை என்று கேட்டால் இரண்டு வகை. அதாவது சாவான பாவம், பாவம் எத்தனை வகை என்று கேட்டால் சாவான பாவம், அற்ப பாவம், அற்ப பாவம். யோவான் இன்றைய முதல் வாதம் சொல்றாரு, எல்லா பாவமும் சாவான பாவம் அல்ல, சாவுக்குரிய பாவம் அல்ல எல்லா பாவம். உதாரணமா நான் சின்ன பொய் சொல்றேன், கணக்கு சின்ன திருட்டு பண்றேன், சில சமயம் திடீர்னு கோவப்பட்டு ஏதாவது சொல்லிடுறேன், அதெல்லாம் அற்ப பாவங்கள். அத யோவான் சொல்றாரு, சாவுக்குரிய பாவம் ஒன்று உண்டு, சாவுக்குரிய பாவம் ஒன்று உண்டு. அது என்ன? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். சா சாவான பாவம் உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். அஹ், தூயாவியை ஆஹ், அது ரொம்ப ஜென்ரலா இருக்கே, பொதுவா சொல்றீங்க. குறிப்பா சொல்லுங்க சாவான பாவம் உதாரணம். குறிப்பா சாவான பாவம். இப்ப வந்து நீ சாவான பாவம் கட்டிக்கிட்ட பாவம் செய்கிறது இல்லாம நன்மை வாங்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு நாம் செய்கிற சாவான பாவம், மக்கள் செய்கிற சாவான பாவம் எது?
கடவுளுக்கு எதிராக.
ஆ?
என்னம்மா, பத்து கற்பனைகளை படிங்க. பத்து கற்பனையில ஐந்தாவது கற்பனை என்ன? கொலை செய்யாதே, கொலை செய்யாதே. அடுத்த அடுத்த கட்டளை என்ன? விபச்சாரம் செய்யாதே, மோகப்பாவம் செய்யாதே. அது ரெண்டு போதும், மற்றதெல்லாம் அற்ப பாவத்துல அடக்கிடலாம். இது ரெண்டு, ஐந்தும் ஆறும் பத்து கட்டளைகள்ல ஐந்தும் ஆறும் மிக முக்கியமான. கொலை செய்யாதே, மோகப்பாவம் அல்லது விபச்சாரம் செய்யாதே. பிறகு திருச்சபை ஒன்று சட்டம் கொண்டு வந்தது, ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியை வேண்டுமென்றே தவிர்ப்பது. வேண்டுமென்றே திரு ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை கடனை நாம் செய்யாமல் இருப்பது சாவான பாவம் என்று பிறகு சேர்த்தது. ஓகே, அதை பத்தி நான் ரொம்ப சொல்ல விரும்பல. ஆனால் கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே. விபச்சாரத்தை பத்தி நான் பேச போறதில்ல, எல்லாருக்கும் தெளிவா தெரியும். தொடக்கத்திலிருந்தே ஆணும் பெண்ணுமாக படைத்தார், இருவரும் ஓர் உடல். ஆக அந்த ஒரு உடலை விபச்சாரம் பிரிக்கிறது, சாவான பாவம். கொலை செய்யாதேன் போது நம்ம யாரும் போய் கொலை செய்ய போறது. இப்ப நான் உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், நீங்க போய் கொலை செஞ்சு வரீங்களான்னா யாரும் முன் வர மாட்டீங்க. யாருக்கும் அந்த அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. கொலை செய்யற அளவுக்கு அந்த அளவு தைரியமோ மனசுல வெறுப்போ யாருக்கும் இல்லை. ஆனால் வேறு விதமா நாம் கொலை செய்கிறோம். எப்படி? கருச்சதைவு, கருச்சிதைவு. இது நம் மக்கள் நிறைய பேர் செய்யறாங்க. கருச்சிதைவு. இந்திய சட்டம் என்ன சொல்லுது? இந்திய சட்டத்துல கருச்சிதைவுக்கு இடம் உண்டா? இடம் உண்டு. மொத ஆறு கரு உண்டான பிறகு மொத ஆறு மாசத்துல கருவை, ஆறு வாரத்துல மொத ஆறு வாரத்துக்குள் கருவை கலைக்கலாம் என்று சட்டம் சொல்லுகிறது. ஏழாவது வாரம் எட்டாவது வாரத்துல கலைத்தால், கருவை கலைத்தால் தண்டனைக்குரியவர்கள். இந்திய சட்டம் தண்டனைக்கு உங்களை உள்ளாக்கும். அதை விட்டுடுங்க. ஆறு வாரம் வரைக்கும் நம்ம கரு கலைப்பு செய்யலாமா? கத்தோலிக்க திரு போதனைப்படி கண்டிப்பா கூடாது. ஏனென்றால் கரு உண்டான முதல் நொடி பொழுதிலிருந்தே அது ஒரு உயிர், ஒரு உயிர், கடவுளால் படைக்கப்பட்ட உயிர். எப்போது கரு உண்டாகிறதோ அது ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூன்று நாளோ கரு கலைப்புக்கு இடமே இல்லை. நான் ஏன் இங்க குறிப்பிடுகின்றேன் என்றால், மேலை நாட்டில் வளர்ந்த நாடுகளில் பயங்கரமான கோடான கோடி, என் வார்த்தையை கேளுங்க, லட்சமாக லட்சம் இல்லை, கோடான கோடி கருக்கலைப்புகள் நடைபெறுகிறது. கோடான கோடி.
எப்படி வளர்ந்த நாடுகள் அமெரிக்கா, யூரோப்ல எல்லாம் என்ன சொல்றாங்க? பெண்கள் உடைய உரிமை, பெண்கள் உரிமை. பெண்கள் என்ன போராடுறாங்கன்னா, அந்த கரு என் உடலில் ஒரு பகுதி, என் உடலை ஆட்கொள்வதற்கு, என் உடலை நானே நடத்துவதற்கு எனக்கு உரிமை இல்லையா? அது எப்போது கரு உண்டாயோ அது என் உடலில் ஒரு பகுதி. ஆகவே உதாரணம், ஒரு நகத்தை வெட்டி போடுவது மாதிரி, நகம் அதிகமா வளர்ந்துருச்சுன்னா வெட்டி போடுவேன். அதே மாதிரி கருவை வெட்டி போடுவதற்கு என் முழு உரிமை உண்டு என்று பெண்கள் போராடுகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? எப்படி ஏற்றுக்கொள்வது? ஆகவே அப்பாவி கருவை கலைப்பது மாபெரும் சாவான பாவம். பெண்களுக்கு மட்டும் இல்ல, கணவர்மார் மனைவிமாரை கருக்கலைப்பு செய்ய தூண்டினால் அதுவும் சாவானம், அவரும் சாவான பாவம். இந்த பாருமா, ஏற்கனவே மூணு குழந்தை ஆயிடுச்சு, நீ திருப்பி கருவா இருக்கிற, தாங்காது. என் சம்பளத்துல இந்த மூணு குழந்தையே காப்பாற்ற முடியாது, எப்படியாவது போயிட்டு கருக்கலைப்பு செய் என்று தூண்டுகின்ற கணவன்மாரும் சாவான பாவம் செய்கிறார்கள். இதை மனசுல நிக்க வைக்கும். அதே மாதிரி ஒரு கத்தோலிக்க மருத்துவமனையில கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. எல்லா கத்தோலிக்க மருத்துவமனையில போட்டிருப்பாங்க, இங்கு கருக்கலைப்பு செய்வதில்லை. அப்படி யாரோ திருட்டுத்தனமா செய்தால் அந்த மருத்துவர், அந்த செவிலியர் எல்லோரும் சாவான பாவம் செய்கிறார்கள். ஏனென்றால் பைபிள்ல மிக தெளிவா இருக்கு, நோ அபார்ஷன். அன்னை திரேசா வாழ்ந்த காலத்துல போற இடங்கள்ல அதை என்ன சொன்னா, கரு கலைப்பு சாவ ஒரு கொலை, கரு கலைப்பு கொலைக்கு சமமாகும். எங்க போனாலும் நோபல் பிரைஸை கொடுத்தாங்க. ஏதாவது பேசுவாங்க, நன்றி சொல்லுவாங்கன்னு பார்த்தா நோபல் பிரைஸ் வாங்கின பிறகு மொதல் வார்த்தை கரு கலைப்பு ஒரு கொலைன்னு தான் பேசுவாங்க அன்னை திரேசா. ஆகவே நாம் எல்லாரும் உயிரை காக்க வேண்டும். உயிரை காப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுள் ஒருவரே உயிருக்கு தலைவர். அவர் ஒருவரே உயிரை உண்டாக்கவும் உயிரை அழிக்கவும் அவருக்கு மட்டும்தான் உரிமை உண்டு. நம் யாருக்கும் உரிமை இல்லை. ஆகவே கருக்கலைப்பு செய்கிறவன் தன்னையே கடவுளாக மாற்றிக்கொள்கிறான், மாற்றிக்கொள்கிறாள், தன்னையே கடவுளாக மாற்றிக்கொள். அது ஒரு. அடுத்தது நற்செய்திப்படி ஒரே ஒரு வார்த்தை நான் சொன்ன தற்பெருமை.
தற்பெருமை ஒரு மாபெரும் தலையாய பாவம். கர்வம், அகந்தை, செருக்கு, இதெல்லாம் நம் நிறைய பேருக்கு உண்டு, நிறைய பேருக்கு உண்டு. நான் யார்? என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டு, உன் வயசுன்னா என் வயசுன்னா, நீ எனக்கு பத்து பத்து வருஷம் ஜூனியர், என்னை பார்த்து இப்படி கேட்டிய? எல்லாருக்கும் தலைகணம் உண்டு, எல்லாருக்கும். ஆனா இந்த நற்செய்தியில பாருங்க, நற்செய்தியில பாருங்க, திருமுழுக்கு யோவானுக்கும் இயேசுக்கும் ஒரு போட்டா போட்டி உண்டாக பண்றாங்க திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள். என்ன சொல்றாங்க? ஒரு நாள் திருமுழுக்கு யோவானிடம் வந்து, பாருங்க, உங்களிடம் ஞானஸ்தானம் வாங்கினாரு ஒருத்தர், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ஞானஸ்தானம் வாங்க, யோர்தான் நதிக்கு அப்பால் அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறாரு. அவருக்கு என்ன உரிமை இருக்குது? நீங்க ஒரு ஆள் தான் கொடுக்கணும். அவர் எப்படி கொடுக்கலாம்? அவர் தடுக்க வேணும். ஆகவே யோவானிடம் பொறாமை உணர்வை உண்டு பண்ண பார்க்கிறாங்க. பாருங்க, உங்களுக்கு போட்டியா வந்துட்டார் அந்த ஆள், அதாவது இயேசு உங்களுக்கு போட்டியா வந்துட்டார் என்று பொறாமை உணர்வை புகுத்த பார்க்கிறார்கள். பொறாமை உணர்வை புகுத்த பார்க்கிறாங்க. ஆனா யோவானுடைய பதில் பாருங்க,
பின்னிலும் ஆகையால்.
நான் வந்து அவருடைய, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், பாதையை செம்மைப்படுத்த வந்தவன், அவருடைய செல்வாக்கு மிகுதியாக வேண்டும், என் செல்வாக்கு குறைய வேண்டும், அவருடைய வளர்ச்சியில் தான் என் மகிழ்ச்சி, அவருடைய வளர்ச்சியில் தான் என் மகிழ்ச்சி. ஆகவே யோவானும் நர்ச்சீசுன்னு சொன்ன துவக்கத்தில் யோவான் மிக மிக தாழ்ச்சியானவன், தன்னுடைய பணியை நன்கு அறிந்திருந்த. நான் வந்து சுட்டி காட்டலாம் வந்திருக்கிறேன். சுட்டி காட்டிட்டேன்னா மெஸ்ஸியாவை, இது Mesiya Aanmiha Maiyam, மெஸ்ஸியாவை சுட்டி காட்டிட்டேன்னா நான் ஒதுங்கிடுவேன், ஒதுங்கிடுவேன், என் வேலை முடிஞ்சது. எனக்கு வீண் பெருமை, புகழ்ச்சி, மேலதாளம் ஒன்றும் வேண்டாம். மெஸ்ஸியாவை சுட்டி காட்ட நான் நான் ஒதுங்கிடுறேன். அன்பானவர்களே, நீங்கள் ஒரு சிலராவது திரைப்படம் பார்க்குற பழக்கம் இருக்கும். திரைப்படத்தை உதாரணமா இப்ப சொல்றாங்க, புஷ்பா ரெண்டு கோடான கோடி சம்பாதிச்சு புஷ்பா ரெண்டு என்ற திரைப்படம். அப்ப புஷ்பா ரெண்டு கோடான கோடி கோடி கோடியா சம்பாதிச்சுன்னா யாருக்கு அங்க பிரபலம்? முதல்ல நடிகர், அந்த நடிகருக்கு, பிறகு தயாரிப்பாளர்கள், பிறகு இயக்குனர், அடுத்து இசையமைப்பாளர். மற்றவங்களுக்கெல்லாம் அங்கு எந்த பிரபலமும் கிடையாது. உதாரணமா ஒப்பனை செய்யறவங்க, மேக்கப் போடுறவங்க, அவங்கள பத்தி யாரு கண்டுக்க போறா? ஓ, நீ தான் ஒப்பனை போட்டியா, ரொம்ப நல்லா பார்த்தல அப்படின்னு யாராவது சொல்ல போறாங்களா அவங்களெல்லாம்? ஆனா ஒரு திரைப்படம் தயாரிக்க நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் வேலை செய்வாங்க, ஒப்பனை ஆள்கள் மாதிரி நூற்றுக்கணக்கானோர் வேலை செய்வாங்க. ஆனா பிரபலமானவர்கள் ஆகிறவங்க நாலஞ்சு பேர். மற்ற அமைதியா வேலை செய்வங்களா யாருமே கண்டுகொள்ள மாட்டாங்க. திருமுழுக்கு யோவான் அப்படிதான். நான் ஆண்டவரை சுட்டி காட்டிவிட்டு நான் ஒதுங்குறேன். நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு சில விவிலிய வசனங்களை உங்கள் முன் நீங்க எடுத்துக்கோங்க. பைபிள் நீங்களாம் பைபிள்ல ரொம்ப தீவிரமா இருப்பீங்க. அதனால நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி நாலு எடுங்க. நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி நாலு படிங்க யாராவது சத்தமா.
செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார்.
செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை.
தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு கருணை காட்டுவார்.
நீதிமொழி ஆகும். இதே இதே வசனத்தை யாக்கோபு எழுதிய திருமுகம் நான்கு ஆறுல படிங்க. யாக்கோபு நாலு ஆறு.
அல்லது மனித உள்ளத்திற்காக கடவுள்.
ம்
ஆகவே செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார்.
ம் அதேதான், அதையே யாக்கோபு மேற்கோள் காட்டுகிறார். ஆகவே செருக்குற்றோரை ஆண்டவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார், தாழ்நிலை உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஆகவே தாழ்ச்சியுள்ள மனிதனை கடவுள் ஆசீர்வதிப்பார், செருக்குற்றோரை ஒதுக்குவார், புறக்கணிப்பார். திருப்பி இன்னொரு வசனம் பாருங்க. பேதுரு பேதுரு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஐந்து ஆறு படிங்க.
இளைஞர்களே, நீங்கள் முதியோர்களுக்கு பணிந்திருங்கள். ஒருவர் மற்றொருவர் பழகும் போது எல்லாரும் மனத்தாழ்மை அடையாய் அணிந்திருங்கள். ஏனெனில் செருக்குற்றோரை கடவுள் இகழ்ச்சியுடன் நோக்குவார், தாழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார்.
பாருங்க, நீதிமொழியில் வர வசனத்தை யாக்கோபும் பேதுரு ரெண்டு பேரும் மேற்கோள் காட்டுகிறார்கள். நான் முதல்ல உங்களை தாழ்த்துங்க, கடவுள் உங்களை உயர்த்துவார். நீ உன்னையே உயர்த்திக்கிட்டு உயர்த்திக்கிட்டீன்னா கடவுள் உன்னை புறக்கணிப்பார், நீ மேல வர முடியாது. அதே மாதிரி அன்பார்ந்தவர்களே, புனித அகஸ்தினார் என்ன சொல்றாருன்னா, அகஸ்தினார், பேய்கள் சாத்தான் உலகில் எப்படி வந்தான், சாத்தான் எப்படி தோன்றி, கடவுள் எல்லாத்தையும் படைச்சார் இல்லையா? கடவுள் எல்லாத்தையும் படைச்சு எல்லாமே நலமா இருக்குன்னு தான் சொன்னார். ஏன்னா சாத்தான் எப்படி வந்தான்? அதுல வந்து அகஸ்தினார் சொல்றாரு, செருக்குற்ற வானதூதர்கள் சாத்தான்களாக மாறினார்கள். அதே மாதிரி மனிதன் மனிதன் தாழ்ச்சியோடு வாழ்ந்தால் வானதூதராக மாறலாம். திருப்பி சொல்ற பாருங்க, செருக்குற்ற வானதூதர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிய மாட்டேன், கீழ்ப்படிய மாட்டோம் என்று சொன்ன வான வானதூதர்கள் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். ஆண்டவருக்கே கீழ்ப்படிய மாட்டோம் என்று சொன்னவர்கள் தான் பேய்களும் சாத்தானா மாறினார்கள். அதே அகஸ்தினார் சொல்றாரு, மனிதர்கள் தாழ்ச்சியோடு நடந்து கொண்டால் வானதூதர்களாக மாறலாம், வானதூதர்களாக மாறலாம். அதுதான் பாருங்க, ஆதாம் செய்த பாவம் சாத்தான் அவன் உள்ளத்தில் புகுந்தது. ஆதாம் ஏவாள்ல உடைய உள்ளத்துல சாத்தான் புகுந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே பிறப்பு நிலை பாவம் உலகத்தில் வந்தது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எடுத்துக்கோங்க. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
ஆகவே ஒருவரின்
ஆகவே ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல் ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது.
மேல படிங்க,
ஒரு மனிதனின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளானது போல் ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள்.
நான் மெதுவா படிக்கிறேன். ஒருவரின் குற்றம், அதாவது ஆதாமுடைய குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல, ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல், அதாவது இயேசுடைய சிலுவை சாவு, ஒரே ஒருவருடைய ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால், அதாவது ஆமா ஆதாமுடைய கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளானது போல, ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். ஆகவே ஆதாம் செய்த கொடூர பாவத்தை, அவனுடைய கீழ்ப்படியாமையை ஆண்டவர் தமது ஆண்டவர் இயேசு தமது கீழ்ப்படிதலால் அதை மாற்றிவிட்டார். அதை மாற்றி நமக்கு மீட்பை பெற்று தந்தார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நான் இப்ப படிக்க போறதில்ல, நேரம் இல்லை. பிலிப்பிய வீட்டுல போய் படிங்க. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் பவுலடிகளார் ரெண்டாம் அதிகாரம் முதல் எட்டு வசனங்களை படி. எப்படி உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பகுதி. ஆண்டவர் எப்படி தம்மையே வெறுமையாக்கி சாவுக்கு இறப்பு வரை கீழ்ப்படிந்தார், இறப்பு வரை கீழ்ப்படிந்தார். ஆகவே புண்ணியத்திற்கு நாம் எல்லாம் புண்ணியத்தில் வளரணும், நாம் எல்லாம் புனிதராகணும்னு தான் கடவுளுடைய விருப்பம். அதற்கு முதல் படி தாழ்ச்சி, முதல் படி. அதேதான் அதே அகஸ்தினார் கேட்டாங்க, அது அன்பார்ந்த அகஸ்தினாரே, புனிதராக ஆவதற்கு எத்தனை படிகள்? மூன்று படி என்று சொன்னார். என்னென்ன கேட்டபோது முதல் படி தாழ்ச்சி, இரண்டாவது படி தாழ்ச்சி, மூன்றாவது படி தாழ்ச்சி என்று சொன்னார். ஆகவே தாழ்ச்சியான உள்ளத்தின் மே மே ஆண்டவருடைய அருள் பொழியப்படும், பொழியப்படும். என்ன மாதிரி யாரும் இல்லை, என்ன மாதிரி அழகு யாரும் இல்லை, என்ன மாதிரி பாடக்கூடியவங்க யாரும் இல்லை, என்ன மாதிரி சம்பளம் வாங்குறவங்க யாரும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வெறும் குறுகிய மனம் உள்ளவர்கள், செருக்குற்றவர்கள். நம்ம விட எத்தனையோ பேர் திறமசாலிகள் இருக்கிறாங்க, நம்ம விட எத்தனையோ பேர் அழகா இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் நல்ல விதமா நல்லவர்களா நடக்கிறாங்க. ஆகவே முதல்ல தற்பெருமை, செருக்கு அதெல்லாம் விட்டு விடணும். அப்பதான் ஆண்டவருடைய அருள் நம் மீது பொழியப்படும், நம் மீது பொழியப்படும். ஆகவே நாம் அனைவரும் இன்று மாலை ஆண்டவா, பல நேரங்களில் செ செருக்குக்கு இட்டு செல்லுகின்ற எண்ணங்களை நான் வளர்த்துக் கொள்கிறேன் என் மனதில். பல நேரங்களில் அகந்தையான எண்ணங்களை நான் வளர்த்துக் கொள்கிறேன் என் மனதில். அதையெல்லாம் களைந்து தாழ்ச்சியான நொறுங்கிய உள்ளத்தை எனக்கு தாரும் ஆண்டவா என்று திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.